பத்து மாத காலமாக பார்த்தீங்கன்னா இந்த தங்கத்தோட விலை சரசரன்னு ஏறுது. சமீபமாக இந்த ஒரு வாரமாக கொஞ்சம் கொஞ்சம் இறங்குது. மிகப்பெரிய அளவில் ஏற்றம் ஒரு லட்சத்தை தாண்டிட்டுது செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்தா. முதலீடு பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ முதலீடு தங்கத்தில் பண்ணுறாங்க. இது சரியா தப்பா அப்படின்னு தெரியல. மக்கள் தங்கம் விலையேற ஆரம்பித்த உடனே தங்கத்தில் மட்டும்தான் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய முதலீடு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இது எதிர்காலத்தில் பயனளிக்குமாங்கிறது தெரியல. இது எனக்கு என்னமோ ஒரு ஸ்கேமிங் மாதிரி தான் தெரியுது. தங்கத்தில் முதலீடு பண்ண வச்சுட்டு, ஏன்னா பெரிய பெரிய பணக்காரர்கள் தங்கத்தில் முதலீடு பண்ண மாட்டாங்க, தெரியும் அவங்களுக்கு. நம்மள மாதிரி நடுத்தர வர்க்கம், ஏழை மக்கள் நாளைக்கு தேவைக்கு சரி இன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சா ரெண்டு வருஷம் கழிச்சு பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம், காசு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் தங்கம் வாங்கி சேமிப்பாங்க. இதை மாதிரி இருக்கிற மக்கள் தங்கத்துலேயும் முதலீடு பண்ணிட்டா வேறு எதுலேயும் முதலீடு பண்ண மாட்டாங்க. அதில் ஈஸியாக நம்ம முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கூட இது ஒரு ஸ்கேமிங்காக கூட இருக்கலாம், அப்படி தான் தெரியுது. இது தங்கத்தில் வந்து முதலீடு பண்ணுறதா சரியாக தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு ஏதோ ஒரு கண்கட்டி வித்த மாதிரி தான் போகுது. முன்னெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு முறை ஏறும், இப்போ பார்த்தீங்கன்னா விடிஞ்ச உடனே ஒரு முறை ஏறுது, பொழுது போனோன்னு ஒரு முறை ஏறுது, இல்லை இறங்குது. ரெண்டு முறை கோல்டு மார்க்கெட்டோட நிலவரம் இருக்குது. பெண் குழந்தைகள் வச்சுருக்கவங்களாம் பாவம், ரொம்பவே சிரமம். எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறாங்கிற அந்த அச்சத்தில் இப்பயே தங்கத்தை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நாளைக்கு ஒரு பவுன் நாலு லட்சம் விற்றா எப்படி வாங்க முடியும், இப்போயே ஒரு லட்சம் போட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கி வைக்கிறவங்க இருக்காங்க, கடன் வாங்கியாவது. இதெல்லாம் சரியாக தப்பா, எதிர்காலத்தில் தங்கத்தோட நிலைமை என்ன, எப்படி இருக்கும் அப்படின்னு யோசனை யோசனை பண்ணேன். எனக்கு சரியாக புரியல, இது எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு தெரியல. உங்களுக்கு இதில் பற்றி ஏதாவது புரிதல் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.